ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி பார்த்தா செல்லப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி நடந்த விவரம் எல்லாத்தையும் சொன்னதும் செல்லப்பாண்டி தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்றாரு, ஆத்தா நீ மாப்பிள்ளையை கூட்டிட்டு இந்த கோயிலுக்கு வந்துரு, நானும் அம்மாவும் அந்த கோயிலுக்கு வந்துடும். மாப்பிள்ளையோடைய கை காலில் விழுந்து எப்படியாவது கெஞ்சி கூத்தாடியாவது அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனா நீ அந்த வீட்டில தான் ஆத்தா வாழணும். மாப்பிள்ளை கிட்ட நான் பேசுறேன், நடந்த உண்மையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிடுவோம். இப்படி நீ இவகிட்ட இருந்தேனா உன்னைய நடுத்தெருவுக்கு அவங்க வர வச்சிருவாங்க ஆத்தா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும், சரிப்பா அவர்கிட்ட உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு பார்த்தா செல்லப்பாண்டி, வசந்தி, சேது, தமிழ் எல்லாரும் வராங்க. இங்க சேது கேக்குறாரு, தமிழ் அத்தை மாமா வருவாங்கன்னு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்கவும் அப்பதான் செல்லப்பாண்டி பார்த்தா, மாப்பிள்ள உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி தயங்கி தயங்கி பேசுறாரு. வசந்தியும் பார்த்தா கையெடுத்து கும்பிட்டு சேது கிட்ட அழுகவும், மாமா அத்தை என்னாச்சு, ஏன் இப்படி ஏன் முன்னாடி கையெடுத்து கும்பிட்டு அழுதுகிட்டு இருக்கியே, மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கியே, என்னதான் நடக்குதுங்க, ஏ தமிழ் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா தமிழ் அது வந்துங்க அது வந்து அப்படின்னு சொல்ல வரையில பார்த்தா தமிழ் மயங்கி பொத்துன்னு கீழே விழுகவும், ஏ தமிழ் என்னாச்சு தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது பார்த்தா முகத்துல தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து தொளிக்கிறாரு. தமிழ் எந்திரிக்கவே இல்லை. செல்லப்பாண்டி சொல்றாரு, மாப்பிள்ள கார் எடுங்க மாப்பிள்ள ஆஸ்பத்திரிக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் இங்க தமிழை தூக்கிக்கிட்டு பார்த்தா செல்லப்பாண்டி, வசந்தி, சேது எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. தமிழ் ஆஸ்பத்திரியில சேர்த்து டாக்டர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க சேது, என்ன டாக்டர் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்கல, மாசமா இருக்கிறவங்க நேர நேரத்துக்கு சாப்பிடணும் தானே, ஏன் இவங்க இப்படி சாப்பிடாம இருந்திருக்காங்க, காலையில இருந்து சாப்பிடாம இருந்திருக்காங்க போல, அதனால வந்த மயக்கம், இன்னொன்னு அதிகமா பதட்டத்திலே இருந்திருக்காங்க போல, அதனால கூட மயக்கம் வந்திருக்கலாம், மாசமா இருந்த நேரத்துல எதுக்கு இவங்க இவ்வளவு பதட்டத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் பார்த்தா சேது கிட்ட சொல்லவும், இங்க சேது டாக்டர் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு, டாக்டர் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்க இல்ல, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டரும் சொல்றாங்க. செல்லப்பாண்டிக்கு வசந்திக்கும் பார்த்தா அதிர்ச்சியா இருக்கு. டாக்டர் ஆஹ் வயித்துல இருக்கிற பிள்ளை என் மக மாசமா இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டி வசந்தி மாத்தி மாத்தி கேட்கவும் ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாங்க. இங்க செல்லப்பாண்டிக்கு வசந்திக்கும் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாயிருது. செல்லப்பாண்டி என்ன பேசுறனே தெரியாம மாப்பிள்ள அது வந்து மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி கண்கலங்கி பேசவும், என்ன மாமா என்ன ஆச்சு, நீங்க ஏதோ என்கிட்ட பேச வந்தீங்க, தமிழ் என்கிட்ட ஏதோ சொல்ல வந்தா அந்த நேரத்துல மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது கேட்டுக்கிட்டு இருக்கையில, அது நாங்க சொல்ற மாப்பிள்ள என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க செல்லப்பாண்டி வசந்தி எல்லாரும் பார்த்தா தமிழை பார்க்க போறாங்க. அப்பா அவர்கிட்ட உண்மையை சொல்லிட்டீங்களா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழை கேட்கவும், ஒன்னும் இல்ல தமிழ், எல்லாம் நல்ல செய்தி தான், நீ உண்மையிலேயே அம்மாவாக போற தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி இங்க தமிழ் கேட்கவும், அட ஆமா தமிழ், நீ உண்மையிலேயே மாசமா இருக்க, நீ தலைக்கு குளிச்சு எத்தனை நாள்டி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், ஆமாம்மா ரெண்டரை மாசத்துக்கு மேல ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், டாக்டர் இப்ப தாண்டி சொல்லிட்டு போனாங்க, மாசமா இருக்கிறவங்க நேர நேரத்துக்கு சாப்பிடணும், நீ காலையில இருந்து சாப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், ஆமாம்மா இந்த பதட்டத்துல இவர்கிட்ட உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு காலையில இருந்து சாப்பிடல அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அவங்க தான் சொன்னாங்க மாசமா இருக்கிற பொண்ணு நேர நேரத்துக்கு சாப்பிட வேணாமான்னு, டாக்டர் உன்னை செக் பண்ணிட்டு தான் சொன்னாங்க நீ மாசமா இருக்கேன்னு அப்படின்னு சொல்லி இங்க வசந்தி சொல்லவும், உண்மையாமா சொல்ற அப்படின்னு சொல்லி இங்க தமிழ் அழுகவும், இங்க பார்த்தா சேது வராரு. சேது கிட்ட பார்த்தா செல்லப்பாண்டி வசந்தி தமிழ் மூணு பேரும் பார்த்தா நடந்த விவரம் எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. சேதுக்கு ஒரு பக்கம் கோவம் வருது. அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டி வசந்தியும் சேது காலில் விழுந்து, மாப்பிள்ள மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, இப்பதான் தமிழ்ச்செல்வி உண்மையிலேயே மாசமாயிட்டால, அவ உண்மையிலேயே மாசமா இருக்கும்போது நாங்க சொன்ன பொய்ய கொஞ்சம் மன்னிச்சு ஏத்துக்குங்க மாப்பிள்ள அப்படின்னு செல்லப்பாண்டி வசந்தியும் கேட்கவும் இங்க சேதுக்கு வேற வழி என்ன பண்றதுன்னு தெரியாம தமிழ் முகத்தையும் பாக்குறாரு. தமிழும் பார்த்தா ஓடி அந்த சேது காலில் விழுவும், ஏ எந்திரி தமிழ் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு சேது எந்திரிக்க சொல்றாரு. சரி என்ன வேணாலும் நடந்து போட்டோம், நடந்த வரைக்கும் பரவாயில்ல, இனிமேலாவது என்கிட்ட எதையும் மறைக்காத அப்படின்னு சொல்லி சேது சொல்றாரு. இல்லைங்க இனிமேல் உங்ககிட்ட எதையும் மறைக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேது தமிழ் செல்வியை கூட்டிட்டு வீட்டுக்கு வராரு.